அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் 6ஆம் வகுப்பில் இருக்கிற திருக்குறள் பார்க்கலாம். 3 டேர்ம்லேயும் இருக்கிற 30 திருக்குறளையும் பார்க்க போகிறோம். tnpsc படிக்கிறவங்களுக்கு, புதுசாக எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். திருக்குறளை மனப்பாடம் பண்ணணும். மனப்பாடம் பண்ணால் தான் நீங்கள் எக்ஸாமை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். எக்ஸாம் படிக்கிறவங்க தான் திருக்குறள் படிக்கணுங்கிறது என்னோட எண்ணம் கிடையாது. கண்டிப்பாக திருக்குறள் படிச்சிங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் மனசை செம்மைப்படுத்தும். அதனால் திருக்குறள் படிக்கலாம். திருக்குறள் பதிவு நான் நிறைய போட்டிருப்பேன். திருக்குறள் வந்து வெறும் திருக்குறளை மட்டும் மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கும் ஷார்ட்ஸில் நிறைய திருக்குறள் இருக்கும். திருக்குறளை பொருளோட தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் பொருளோட சேர்த்தும் திருக்குறள் போட்டிருப்பேன். இது வந்து 3 டேர்ம்லேயும் இருக்கிற 30 திருக்குறளையும் படிக்கணும், 6வதுலேருந்து அடுத்து 7வது 8வது அந்த மாதிரி தொடர்ந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. பார்க்கலாம். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகரமே எழுத்துக்கள் எல்லாத்துக்கும் தொடக்கம் ஆ. அது மாதிரி ஆதி பகவன் தான் இந்த உலகத்துக்கு தொடக்கம். ஆதி பகவன்னா இறைவனையும் சொல்லலாம், தன்னை பெற்றவங்களையும் சொல்கிறதா கூறுறாங்க. அடுத்து இது வந்து கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற அதிகாரத்தில் இடம்பெற்ற குறள் முதல் குறள். அடுத்து வான் சிறப்பு, இது வந்து 2வது அதிகாரம். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. மழை வந்து உரிய காலத்தில் பெய்யாது போச்சுன்னா இந்த உலக உயிர்கள் எல்லாமே துன்புறும். எதனால்? பசினால துன்புறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்பாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. எல்லாமே மழை இருந்தாதான். வானோட சிறப்புன்னு எதை சொல்கிறாங்கன்னா மழையை தான் சொல்கிறாங்க. உரிய காலத்தில் பெய்யாமல் போய் மக்களை கெடுக்கிறதும் மழை தான். அதே அது உரிய காலத்தில் பெய்ந்து இப்போ மக்களுக்கு தர வேண்டியதெல்லாம் கொடுத்து காப்பாற்றுறதும் மழை தான். அது இருந்தால் தான் நம்ம பொழைக்க முடியும். அது இருந்தால் தான் நாம், அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம கெட்டு போயிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்து நீத்தார் பெருமை 3வது அதிகாரம். செயற்கரிய செய்வார் பெரிய சிறியர் செயற்கரிய செய்கலாதர். முடியாத செயலையும் முடிக்க முடியும் அப்படின்னு முடிச்சு காட்டுறவங்க தான் பெரியோர். முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க சிறியோர். இல்லை பெரியோர் சிறியோருங்கிறது ஏஜை வச்சு சொல்லலை, செயலை செஞ்சு முடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பெரியவங்க. முடியாதுன்னு தட்டி கழிச்சு போகிறவங்க சிறியவர்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதா. ரொம்ப ஷார்ட்டாக அப்படியே டக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். பேர் 7வது அதிகாரம். கடவுள் வாழ்த்து 1, வான் சிறப்பு 2, அடுத்து நீத்தார் பெருமை 3 அதிகாரம் கொடுத்துட்டு அடுத்து மக்கள் பேர் கொடுத்துருக்காங்க. மக்கள் அதாவது குழந்தைகளை பற்றி கொடுக்குறது. மக்கள் அதாவது வீட்டில் ஒரு 7 மக்களாவது இருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்களேன். 7வது அதிகாரம் மக்கட்பேறு, 7 மக்களாவது இருக்கணும். குறள் பாருங்க. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. இந்த நிலத்துல இருக்கிற எல்லா, இந்த மாநிலம்னா உலகம், இந்த நிலத்துல இருக்க எல்லா உயிருக்கும் வந்து இனிமையான மகிழ்ச்சியானது எதுன்னா தம்மை விட தம் மக்கள் அறிவுடையவங்களா இருக்கிறாங்க, முன்னேறுறாங்க அப்படிங்கிறத காட்டுறாரு. தம் மக்கள் அறிவுடையவங்களா இருக்கிறது தான் இந்த நிலத்துல இருக்கிற எல்லா மக்களுக்குமே மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீத்தார் பெருமை 7வது அதிகாரம்.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இது வந்து மனப்பாட குறள். நான் மனப்பாட குறளை தனியாக ஒரு இதில் ஷார்ட்ஸில் போடுறேன். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னா தன் பிள்ளைகளோட புகழை கேட்ட தாய் வந்து பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெரும் மகிழ்ச்சி அடைவாள். இது வந்து மக்கட்பேறு 7வது அதிகாரம். அதிகாரம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். குறள் தெரியணும், அதிகாரமும் கண்டிப்பாக தெரியணும். அன்புடைமை 8வது அதிகாரம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. மக்கள் பேருக்கு அடுத்து அன்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கள் பேர் 7, அன்புடைமை 8. மக்கள் இருக்கணும், அந்த மக்கள் அன்போடு இருக்கணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கள் பேருக்கு அடுத்து 8வது அதிகாரம் அன்புடைமை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அன்பு இல்லாதவங்க எல்லா பொருள் தாங்கிட்ட இருந்தாலும் எல்லா பொருளும் தனக்கு தான் அப்படின்னு நினைப்பாங்க. அன்பு உடையவங்க வந்து தன்னோட எலும்பு கூட பிறருக்கு தான் அப்படின்னு எண்ணுவாங்க. அன்பு ஒன்று இருந்தால் போதும், எதையும் கொடுக்க தயாராக இருப்பாங்க அன்பு இருக்கிறவங்க மேலே. அந்த அன்பு ஒன்று தான் வந்து எல்லாத்துக்கும் வழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து அன்பின் வழியது உயிர்நிலை அகுதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பு இருப்பது தான் உயிருள்ள உடல்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அது வெறும் எலும்பு மேலே தோல் போத்துனது தான், அது வந்து உயிர் இருக்கிறதா அர்த்தமே கிடையாது. வெறும் ஒரு உடம்பு தான், உடல் தான், சடலம்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்து இனியவை கூறல் 10வது அதிகாரம். இனிமையாக பேசுனாதான் உங்களை சுற்றி 10 பேர் இருப்பாங்க, இல்லாட்டி எல்லாரும் பறந்துருவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமையாக பேசுனாதான் 10 பேர் இருப்பாங்க. இனியவை கூறல் 10வது அதிகாரம். பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. ஒருவருக்கு அணின்னு திருவள்ளுவர் எதை சொல்றாருன்னு கேட்பாங்க. இன்சொல் தான் ஒருவருக்கான அணி. பணிவுடன் இன்சொல் பேசுறது தான் ஒருவருக்கு மிக சிறந்த அணி. மற்ற எந்த அணிகலனும் அணிகலன்கள் ஆகான்னு சொல்றாரு. அடுத்து 10வது குறள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொற்கள் இருக்கும்போது அதை விட்டுட்டு கசப்பான சொற்கள், கடுமையான சொற்களை பேசுறது வந்து கனி இருக்கும்போது காயை உண்பதை போன்றது. நூல்வெளி பார்க்கலாம். திருவள்ளுவர் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். சுஜாதா சொல்லுவார் அவரோட முன்னுரையில், எல்லா ஏஜில் இருக்கிறவங்களையும் கை குலுக்கிற மாதிரி எல்லா ஏஜ்லேயும் போய் கை குலுக்கிறவர் திருவள்ளுவர் தான். அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான விளக்கத்தை கொடுத்து, இப்போ நான் நீ 6வது படிக்கிறவங்க இதை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மாதிரியான பொருளை கொடுக்கும். அதே இது 10th படிக்கிறவங்க, TNPSCக்கு படிக்கிறவங்களுக்கு வேறு மாதிரியான ஒரு அணுகுமுறையை கொடுக்கும் இந்த திருக்குறள். திருக்குறள் வந்து சாகிற வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கும், சொல்லிக்கிட்டே இருக்கும். நீங்கள் மனசில் வச்சுருந்தீங்கன்னா.
பார்க்கலாம். பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். வான்புகழ் வள்ளுவர், தெய்வப் புலவர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்கள் இவருக்கு இருக்குது. திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் 3 பிரிவுகளை கொண்டது. இதை எதில் வச்சுருக்காங்க அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் வச்சுருக்காங்க. இதோட அதிகாரங்கள் 1330 குறட்பாக்கள் இருக்குது. 133 அதிகாரங்கள், 1330 குறள்கள் இருக்குது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குது. திருக்குறளை நாம உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து அப்படிங்கிற சிறப்பு பெயர்களால் வழைக்கிறோம். 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் இது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இதை பற்றின இன்ஃபர்மேஷன் இன்னும் நிறைய இருக்குது. திருக்குறளுங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இப்போது ரெண்டாவது டேர்மில் இருக்கிற திருக்குறள் பார்க்கலாம். முதல்ல விருந்தோம்பல் கொடுத்துருக்காங்க. விருந்தோம்பல் வந்து 9வது அதிகாரம். 7வது அதிகாரம் மக்கள் பேர், 8வது வந்து அன்புடைமை. மக்களை பெற்று அவங்கள அன்பாக வளர்த்து 9வது விருந்து வச்சோம்னா அவங்க இனிமையாக பேசுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 7, 8, 9, 10 மக்கள் அன்போட விருந்து வச்சா இனிமையாக பேசுவாங்க. விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாற்றன்று. வேண்டற் பாற்றன்று, அதாவது அமிர்தமே கிடைச்சா கூட தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று. அமிர்தமே கிடைச்சா கூட தான் மட்டும் சாப்பிட மாட்டாங்க, கொடுத்து தான் சாப்பிடுவாங்க. இரண்டாவது மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. மோந்து பார்த்தாலே அனிச்சமலர் வாடிடும். அது மாதிரி நம்ம முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளமும் வாடிவிடும். அடுத்து கல்லாமை 29வது அதிகாரம். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வே மெனல். மனசால நினைக்கிறது கூட தீமையாம். எதை எது எதை அப்படின்னு நினைக்கிறது தீமை அப்படின்னா அடுத்தவர்கள் பொருளை களவாடலாம் அப்படின்னு உள்ளத்தால் நினைத்தலும் தீமையானதுன்னு வள்ளுவர் எதை சொல்றாருன்னா அடுத்தவர் பொருளை கவர. அடுத்து கனவினும் ஆகிய ஆக்கம் அளவறிந்து ஆவது போல கெடும். களவுனால ஒரு பொருளை சேர்த்தா அது எப்படி இருக்கும் அப்படின்னா வளர்வது போல தோன்றுனா கூட முடிவில் அழிந்து விடும்னு சொல்றாரு. களவினால் ஆகிய ஆக்கம் அளவறிந்து ஆவது போல கெடும். அப்படியே குறள்லே உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சிடும். ஒரு தடவை ரெண்டு தடவை படிச்சிங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். திருடி சேர்க்கிற பொருள் வந்து பெருசாக கிடைக்கிற மாதிரி இருக்கும், பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் திடீர்னு காணாமல் போயிடும். அடுத்து ஊக்கம் உடைமை 60வது அதிகாரம். 60 வயசுல கூட ஊக்கத்தோடு இருந்தால் முன்னேறிடலாம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கமே நிலையான செல்வம். மற்ற எல்லாம் நிலைத்து நில்லாமல் போனால் கூட ஊக்கம் நிலைத்து நிற்கும்னு சொல்கிறாங்க. ஊக்கம் மட்டும்தான் நிலையான செல்வம், பாக்கி எல்லாமே அழிந்து விடும்னு சொல்கிறாரு.
திருவள்ளுவர். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. தளராது ஊக்கம் உடையவன்கிட்ட ஆக்கமானது தானே வழி கேட்டு கொண்டு செல்லும். ஆக்கம்னா செல்வம். தளராத ஊக்கம் இருந்தால் உங்ககிட்ட செல்வம் வந்து அடையும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு. தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும். ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்ந்து வாழ்வார்கள். அடுத்து உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக. எண்ணுவதை அடையாவிட்டால் கூட எண்ணத்தை கைவிடக்கூடாது. நீ நினைக்கிறத உயர்வாக நினச்சிக்கிட்டே இரு. நீ உயர்றங்கிறத விட உன் நினைவு ஒன்றை உயரத்திலே வச்சிருக்கும். அட்லீஸ்ட் நினைவாவது இருக்கும் இல்லையா? அதுதான் சொல்கிறாரு. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், நினைக்கிறதை எல்லாம் உயர்வா நினை. அடுத்து பயனில சொல்லாமை. பயனில சொல்லாமை 20வது அதிகாரம். அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும் பயன் இல்லாத சொல். தேவையில்லாத சொல்ல பேசாதங்கிறது தான் பயனில சொல்லாமை. நன்மை எது என ஆராயும் அறிவுடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். ஒரு பேசுறதுனால ஒரு பயன் இல்லை, தேவையில்லாத பேச்சை பேசவே மாட்டாங்க. யாரு? நன்மை எது என ஆராயும் அறிவு இருக்கிறவங்க. அடுத்து பயனில சொல்லாமையில் அடுத்த குறள், சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். பயனுடைய சொற்களை மட்டுமே பேசுக, பயனில்லாத சொற்களை பேசாமல் விட்டு விடுகன்னு சாதாரணமாக அட்வைஸ் கொடுக்குறாரு. 2 டேர்மில் இருக்கிற 20 குறள் பார்த்துட்டோம். அடுத்து 3வது டேர்மில் இருக்கிற குறள் பார்க்கலாம். அறன் வலியுறுத்தல் 4வது அதிகாரம். கடவுள் வாழ்த்து முதல் அதிகாரம், வான் சிறப்பு 2வது அதிகாரம், 3வது அதிகாரம் நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் வந்து 4வது அதிகாரம். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பிற. உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பதுதான் சிறந்த அறம், மற்றவை எல்லாம் வெறும் ஆரவாரமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருக்கிறது தான் சிறந்த அறம். சிறந்த அறம் எது அப்படின்னா உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பது. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல், இந்த நான்கும் இல்லாமல் இருக்கிறது தான் சிறந்த அறம். எந்த நான்கும் இல்லாமல் இருப்பது சிறந்த அறம்னு திருவள்ளுவர் சொல்றாருன்னு கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல். அடுத்து ஈகை 23வது அதிகாரம். ஈகைங்கிறது 2 எழுத்து தான், ஆனால் பார்த்தா 3 எழுத்து மாதிரி தெரியுது இல்லையா? அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 3. 23வது அதிகாரம். வறியோர் கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. இல்லாதவங்களுக்கு தருவது தான் ஈகை, மற்றவை எல்லாம் பயனை எதிர்பார்த்து செய்கிறது. ஒருத்தவங்கள்ட்ட பயனை எதிர்பார்த்து ஒன்று செஞ்சோம் அப்படின்னாக்கா அது வந்து ஈகையில் சேராது. உங்ககிட்ட ஒன்று இல்லையா, இந்தா என்கிட்ட இருக்குது அப்படின்னு கொடுத்தாதான் அது ஈகை. நீ அப்போ உங்ககிட்ட ஒன்று கொடுக்குறேன், திரும்ப எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒன்று எதிர்பார்த்து செஞ்சோம்னா அது ஈகை கிடையாது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கோள் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். இல்லாதவருக்கு தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளை சேர்த்து வைத்து பின் அதனை இழந்து விடுவார்கள். உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நினைக்காம இருக்கிறவங்க சேர்த்து சேர்த்து வச்சுப்பாங்க. சேர்த்து சேர்த்து வச்சுட்டு என்ன ஆக போகிறோம், அப்படியே போய் சேர்ந்துட வேண்டியதுதான். அப்போ எதுவுமே நமக்குன்னு இருக்காது இல்லையா? எதுவுமே இல்லாமல் போயிடுவாங்க. அடுத்து இன்னா செய்யாமை 32வது அதிகாரம். இது திடீர்னு செத்துருவாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. யாருக்குமே எதுவுமே சொந்தம் இல்லை இல்லையா? நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு எல்லாம் சொந்தம் சொந்தம், எல்லாம் சொத்து நமக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனால் நாமளே எவ்வளோ நாள் இருப்போம்னு தெரியாது இல்லையா? அதை இழந்துருவாங்க. எல்லாருமே இழந்துட்டு தான் போக போகிறோம். அதை தான் சொல்லியிருக்காரு. நம்ம கொடுத்தாதான் அது நம்ம கணக்கில் சேரும். நாமளே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது நம்ம கணக்கில் சேராது, நாம் போயிடுவோம் இல்லையா? அதனால அடுத்து இன்னா செய்யாமை 32வது அதிகாரம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல். இது எல்லாருக்கும் விளக்கம் தெரியும். நமக்கு துன்பம் செய்கிறவங்க நாணும்படி அவங்களுக்கு நன்மை செஞ்சோம்னா அவங்க கண்டிப்பாக அவங்கள அப்படி ஒரு நன்மை செஞ்சோம்னா இதுதான் அவங்களுக்கு தண்டிக்கிற வழின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தண்டிச்சோன்னா அவங்க நமக்கு ஃப்ரெண்டாகவே மாறிடுவாங்க. அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. பிற உயிரின் துன்பத்தை தமது துன்பம் போல் கருதாவிட்டால் தாம் பெற்றுள்ள அறிவால் எந்த பயனும் இல்லை. அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய், அடுத்தவங்களுக்கு வர நோயை நமக்கு வந்த மாதிரி கருத முடியாதவங்க அறிவு இருந்தும் பயனில்லைன்னு சொல்றாரு. இன்னா செய்யாமையில எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானா மானா செய்யாமை தலை. நம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எந்த செயலையும் எந்த காலத்திலும் யாருக்கும் சிறிதளவு கூட செய்யக்கூடாது. உன் மனசு ஒத்துக்கலை அப்படின்னா அதை செய்யவே கூடாது. செஞ்சோம்னா அதை செஞ்சுட்டோம் அப்படிங்கிற மனசாட்சியை நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்கும். அடுத்து கொல்லாமை அதிகாரம் 33வது அதிகாரம் கொல்லாமை. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தம்மிடம் இருப்பவற்றை பிற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற, தம்மிடம் இருப்பவற்றை பிற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேண்டும். அதுதான் அறநூல்களில் கூறப்படும் அறங்களுக்கெல்லாம் சிறந்தது. பிற உயிர்களை காப்பாற்றணும், தங்கிட்ட இருக்கிறத பகிர்ந்து கொடுத்து, அது அறநூல்கள்லாம் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அறநூல்களில் கூறப்பட்டிருக்க சிறப்பான அறம் எதுன்னா இருக்கிறத பகிர்ந்து சாப்பிடுவது. அதுக்கு பேர் தான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். அடுத்து பெரியாரை பிழையாமை 90வது அதிகாரம். 90 வயசு வரைக்கும் இருப்பாங்க பெரியோர். பெரியார் அப்படிங்கிறது 90 வயசு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரியவங்க 90 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரியாரை பிழையாமை 90வது அதிகாரம். அதிகாரத்தோட நம்பரோட படிச்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்கள் பக்காவாக படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ஆற்றல் உடையவர்களை இகழக்கூடாது, அதுவே தம்மை தீங்கிலிருந்து காத்து கொள்ளும் வழிகளுள் சிறந்தது. ஒருத்தன் திறமையாக இருக்கான் அப்படின்னா அவனை கேலி பண்ணக்கூடாது. அப்படி இல்லாமல் அப்படி இருக்கிறது தான் நம்மளாம் நம்மளே காத்துக்கிற சிறந்த வழி. அவன் கூட போய் சேர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைதொழுகுவார். தீனால சுட்டா கூட பொழைச்சிக்க வழி இருக்குது, ஆனால் பெரியவங்களுக்கு தீங்கு செய்கிறவங்க தப்பவே முடியாது. நெருப்பில் மாட்டினா கூட நீ தப்பிச்சு வந்துடுவ, ஆனால் பெரியவங்கள்ட்ட சிக்கிக்கிட்ட தீங்கு செஞ்சுட்ட அப்படின்னா உன்னால் தப்பவே முடியாது அப்படின்னு சொல்லி பயமுத்துறாரு. உண்மையும் கூட பெரியவருங்களை பிழையக்கூடாது. அவ்வளோதாங்க. இதோட மூணாவது டேர்மில் இருக்க திருக்குறளையும் பார்த்தாச்சு. 30 திருக்குறள் படித்தாச்சு. இதை ரிப்பீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் மனப்பாடம் ஆகிடும். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா கூட மனப்பாடம் ஆகிடும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. 6ஆம் வகுப்பு திருக்குறள். நன்றி, வணக்கம்.